இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 44 முதல் 46 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது, ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும். வணிகர் ஒருவர் நல் முத்துக்களை தேடிச் செல்கிறார். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய இந்த புதையல் ஓமையிலே, புதையல் நிலத்தில் இருக்கிறது என்பதை அறிந்த நபர் தனக்குள்ள எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கி கொள்கிறார். ஏனென்றால் அங்கே புதையல் இருக்கிறது, அது நிலத்தை விட மற்ற எல்லாத்தையும் விட விலை மதிப்பான ஒன்றாய் இருக்கிறது. எனவே அதை சொந்தமாக்கி கொள்வதற்காக தமக்குள்ள யாவற்றையும் விற்று விடுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவே ஒப்பற்ற செல்வம் என்று பவுலடியார் சொல்லுவார். ஆம், இயேசுவை ஒப்பற்ற செல்வமாக பார்த்ததால் தான் அவர் தமக்குள்ள எல்லாவற்றையும் விட்டு விட்டார். குறிப்பாக தான் படித்த படிப்பு, தன்னிடமிருந்த அதிகாரம், பதவி, தன்னிடமிருந்த செல்வம் எல்லாவற்றையும் குப்பை என கருதிவிட்டு எல்லாவற்றையும் விற்று இயேசுவை தன்னுடைய சொந்தமாக மாற்றிக்கொண்டார். இயேசுவை வாங்கி கொண்டார். எனவேதான் அந்த இயேசுவுக்காக ஊர் ஊராக சென்று நற்செய்தி அறிவித்தார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாமும் இயேசுவை சொந்தமாக்கி கொள்ள அனைத்தையும் விற்றுவிட தயாராக இருக்கின்றோமா? பல நேரங்களிலே நாம் இயேசுவை விட இந்த உலக பொருட்களின் மீது அதிக பற்றும் நம்பிக்கையும் கொண்டிருக்கிறோம். எனவே அவற்றை சிக்கன பற்றி கொண்டிருக்கிறோம், இயேசுவை மறந்து விடுகிறோம். பல நேரங்களிலே பல இடங்களிலே இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆனாலும் இயேசுவை நம்முடைய தலைவராக, நம்முடைய கடவுளாக நாம் அவரை பின்பற்றுகிறோம் என்றெல்லாம் சொல்லிக் கொள்கிறோம். ஆனாலும் நமக்கு எது முதன்மையாக இருக்கிறது? நம்முடைய திறமை, நம்முடைய படிப்பு, நம்முடைய பதவி, நம்முடைய குடும்பம் என்று சொல்லி நாம் ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளாய் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு மேலான ஆசீர்வாதம், அவரை நாம் சொந்தமாக்கி கொண்டால் எல்லாம் நமக்கு உடைமையாகிவிடும். ஆனால் அதைத்தான் பல நேரங்களிலே நாம் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய சீடர்களை பாருங்கள். அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். அவருடைய உயிர்ப்புக்கு பின்பாக, தூய ஆவியை பெற்றுக்கொண்ட பின்பாக இயேசுவுக்காக உயிரை கூட இழக்க துணிந்தார்கள். ஏனென்றால் உயிர் கூட அவர்களுக்கு பெருசாக தெரியவில்லை, அதை அவர்கள் பொருட்டாக கருதவில்லை. ஏனென்றால் இயேசுவை நாங்கள் சொந்தமாக்கி இருக்கிறோம். இயேசுவை இன்னும் சொந்தமாக்கி கொள்வதற்காக எங்கள் உயிரை கூட நாங்கள் கொடுக்க தயார், எங்களுடைய உயிரை கூட அதற்கு விலையாக கொடுக்க தயார் என்று சொல்லி மறை சாட்சிகளாக இரத்தம் சிந்தினார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நம் ஆண்டவர் இயேசுவை சொந்தமாக்கி கொள்வதற்காக நம்முடைய சுயநலத்தை விட்டு கொடுப்போம், நம்முடைய பேராசையை விட்டு விடுவோம். நம்மிடம் இருக்கக்கூடிய சிறு சிறு கோபங்கள், பலவீனங்கள், பாவங்கள் இவைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாம் ஆண்டவர் இயேசுவை, அவருடைய வார்த்தையை ஆதாயமாக்கிக் கொள்ளுவோம். நிலம் இன்று பல நேரங்களிலே நம்மை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு சக்தியாக மாறிவிட்டது. இன்று நிலத்தை விற்று அங்கே இருக்கக்கூடிய புதையலை சொந்தமாக்கி கொண்டார் என்று உவமையிலே பார்க்கிறோமே. ஆனால் பல நேரங்களிலே நிலத்தை விற்றதனால் நாம் நம்முடைய குடும்பத்திலே பிளவுபட்டு கிடக்கிறோம். நிலத்தை பிரிப்பதில் நாம் பிளவுபட்டு பிரிந்து கிடக்கிறோம். நாம் இப்படியாக நிலத்திற்காக சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்மிடத்திலே இயேசு எப்படி இருப்பார்? நாம் எப்படி இயேசுவை சொந்தமாக்கி கொள்ள முடியும்? அவர் ஒரு மாபெரும் புதையல். அவர் நம்மோடு இருந்தால் நம்மை ஆபத்துகளிலிருந்து அவர் நம்மை காப்பாற்றுவார், நமக்கு நல்லதை எடுத்துச் சொல்லுவார், நமக்கு தேவையான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நாம் பசியுறுகிற பொழுது உணவையும், தாகமாய் இருக்கிற பொழுது நமக்கு தண்ணீரையும் கொடுத்து நோயிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய அந்த வல்லமையான இறைவனை நாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அந்த புதையலை நாம் பெற்றுக்கொள்வதற்காக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நாம் விற்றுவிட தயாராக இருக்கின்றோமா? ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுவதற்காக ஒரு இளைஞர் வருவார். நான் எல்லா கட்டளைகளையும் கடைபிடிக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது ஆண்டவர் இயேசு, இன்னும் ஒன்றிடத்திலே ஒன்று குறைவுபடுகிறது, உனக்குள்ள எல்லாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு வந்து என்னை பின்பற்று என்று சொல்லுவார். அவரிடம் ஏராளமான சொத்து இருந்ததாகவும் அவர் முகவாட்டத்தோடு திரும்பி சென்றதாகவும் நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம்.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த இளைஞனைப் போலதான் பல நேரங்களிலே நாம் இயேசுவா செல்வமா, இயேசுவா பதவியா, இயேசுவா அதிகாரமா, இயேசுவா பெயரா புகழா என்று பார்க்கிற பொழுது பல நேரங்களிலே முகவாட்டத்தோடு நாம் இயேசுவை விட்டு சென்று விடுகிறோம். நம்மையே நாம் ஆய்வு செய்து பார்ப்போம். நாம் இயேசுவுக்கு முதன்மையான இடம் கொடுக்கிறோமா? அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? அவரை ஒரு மாபெரும் புதையலாக ஆசீர்வாதமாக நாம் பார்க்கின்றோமா? அவருக்காக நம்முடைய சிற்றின்பங்களை இழக்க தயாராக இருக்கின்றோமா? நம்மையே நாம் ஆய்வுக்கு உட்படுத்துவோம். நம்மை நாம் சரி செய்து கொள்வோம். ஏனென்றால் எல்லாம் வல்லவர், இந்த உலகத்தையே உண்டாக்கிய இறைவன் நமக்கு சொந்தமாக நம் அருகில் இருக்க வேண்டும். அவரை ஆதாயமாக்கிக் கொள்ள மற்ற அனைத்தையும் குப்பை என கருதுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஒப்பற்ற செல்வமாகிய மேலான புதையலாக முத்தாக இருக்கும் எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, பவுலடியாரை போல உம்முடைய திருத்தூதர்களைப் போல நீரே மேலான ஆசீர்வாதம் என்ற உணர்வை, நம்பிக்கையை எங்களிடத்திலே அதிகரிக்க செய்யும். பல நேரங்களிலே நாங்கள் நிலத்தின் பொருட்டு எங்களுடைய உறவுகளோடு சண்டை போட்டிருக்கிறோம், அவர்களோடு பேசாமல் பிளவுபட்டு கிடந்திருக்கிறோம். எங்களை மன்னியும். நாங்கள் மீண்டும் உம்மை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாக உம்மையே சொந்தமாக்கி கொள்ள ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் விட்டு கொடுக்கவும் அன்பு செய்யவும் கற்றுக் கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ உடல் உள்ள நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. விபத்துகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலும் வீழ்ந்து கிடக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே தூக்கி விடுவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வெளிநாடு செல்வதற்காகவும் படிப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். நீரே இந்த பிள்ளைகளுக்கு தேவையான நன்மைகளை இன்றே செய்வீராக. ஆண்டவரே இயேசுவே, எங்களுடைய பயணங்களில் உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாக்கட்டும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய நன்மையான காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிக்க வாரும். எங்களோடு தங்கி எங்களை நல்வழிப்படுத்துவீராக. எங்கள் குடும்பத்திற்கு அமைதியை கொடுப்பீராக. நாங்கள் அன்போடு உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் செய்வீராக. இதோ படித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்தி எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.